முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடை சேகரனே கற்பரனே நின்தாள் சரண். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அனைவருக்கும் வணக்கம். நாம் தேவி பாகவதத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். சென்ற பதிவில் சவுனகர் சூதமுனிவரிடம் ஸ்ரீ மகா உன்னதமாக விளங்கக்கூடிய அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் நால்வகை பேரை தரவல்லதுமான மகாசக்தியின் மகிமைகளை எடுத்துரைப்பதுமான ஸ்ரீ தேவி பாகவதத்தை எங்களுக்கு அருள் கூர்ந்து கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சூதமுனிவர் கூறலானார். மகரிஷிகளே, மகாத்மாக்களான நீங்கள் பெரும் புண்ணியத்தை தரக்கூடிய தேவி பாகவதத்தை சொல்லும்படி என்னிடம் கேட்டீர்கள். அதுவே என் பெரும் பாக்கியமாகும். முனிவர்களே, ஆதிபராசக்தியான தேவி மேன்மை மிகுந்தவள், மனதை கவர்பவள், முக்திக்கு முதன்மையானவள், முப்பெரும் கடவுள்களாலும் பூஜிக்கப்பட்டவள், முனிவர்களின் தியானத்திற்கு எப்பொழுதுமே உகந்தவள். அத்தகைய பராசக்தியின் திருவடி தாமரைகளை வணங்குகின்றேன். அந்த தேவியின் திருப்பெயரால் பிரபலம் பெற்றதே ஸ்ரீ தேவி பாகவத புராணமாகும். அது சகல வேத சாஸ்திரங்களுக்கும் சமமானதாகும். நவரச கதைகளோடு சகல சுவைகளையும் பொருந்தியது.
ஆகமங்கள் அனைத்திலும் உன்னதமானது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேவி பாகவத புராணத்தை உங்களுக்கு விவரித்து சொல்லுகின்றேன். எந்த பராசக்தியை வித்தை என்னும் ஆதியானவள் என்றும் எல்லாம் அறிந்தவள் என்றும் சம்சார பந்தங்களை விடுவிப்பதில் அதிசாமர்த்தியை என்றும் சகல உயிர்களின் இதய கமலங்களிலே வீற்றிருப்பவள் என்றும் துஷ்டர்களால் அறியப்படாதவள் என்றும் துறவிகளால் தியானிக்கப்படுபவள் என்றும் வேதங்கள் கூறுகின்றனவோ அந்த பராசக்தி என் உள்ளொளியிலே தோன்றி எப்பொழுதுமே எனக்கு மாசற்ற புத்தியை தந்தருள்வாளாக. முக்குணங்களாக அமைந்த தனது சக்தியினால் பராசக்தியே இந்த அகில உலகத்தையும் படைக்கின்றாள், காப்பாற்றுகிறாள். கால முடிவில் இந்த உலகத்தையும் அழித்து தான் மட்டும் தனித்து நின்று விளையாடுகிறாள். அத்தகைய ஜெகன்மாதாவான பராசக்தியை என் இதய கமலத்தில் தியானிக்கின்றேன். வேதங்களை கற்று உணர்ந்தவர்களும் புரணிகர்களும் பிரம்மதேவனும் இவ்வுலகங்களையெல்லாம் படைத்த சிருஷ்டிகர்த்தா என புகழ்ந்து போற்றுகிறார்கள். ஆனால் அந்த பிரம்மனோ விஷ்ணுவின் தொப்புள் கொடி தாமரையில் உற்பத்தியானார் என்று அவர்களே கூறுகிறார்கள். இதிலிருந்தே பிரம்மதேவனும் விஷ்ணுவும் படைக்கும் தொழிலுக்கு உபகரணங்களாக செயல்பட்டார்களே தவிர சிருஷ்டி தொழிலை சுதந்திரமாக செய்யும் தனி ஆற்றல் அற்றவர்கள் ஆவார்கள் என்பது தெளிவாகிறது. உலகங்களின் முடிவு காலத்தில் விஷ்ணுமூர்த்தியே ஆதிசேஷனாகிய நாகப்படுக்கையில் படுத்திருக்கிறார் என்றும், அப்போது அவரது நாபி கமலத்திலிருந்து பிரம்மன் உற்பத்தியானான் என்றும், அந்த விஷ்ணுவுக்கு ஆயிரம் தலைகளையுடைய ஆதிசேடன் ஆதாரமாக இருக்கின்றான் என்றும் கூறப்படுகிறது. அப்படியானால் விஷ்ணுமூர்த்தியான அந்த ஆதிசேஷ சயன பெருமாளை எப்படி ஆதி பகவன் என அழைக்கலாம்? பெரும் வெள்ளமாகிய கடல் நீர் முழுவதும் ஒரே மாதிரியான உப்பு ரசமே இருக்கிறது. அந்த ரசரூபமாகிய ஜலமோ அதை ஏற்கும் ஆதார பாத்திரமில்லாமல் ஒருபோதும் தனித்திருக்க முடியாது. அதுபோலவே சகல உயிர்களிடமும் தேவியானவள் சத்திய ரூபமாக வியாபித்திருக்கிறாள். ஆகையால் அந்த ஜெகன்மாதாவை நான் சரணடைகிறேன்.
தாமரை ஆசனத்தில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனோ முன்னொரு காலத்தில் விஷ்ணுமூர்த்தி யோக நித்திரை புரிவதை அறிந்து தேவியை தியானித்து துதிக்கத் தொடங்கினான். அந்த தேவியை நானும் வணங்குகின்றேன். சகல குண உருவமாகவும் நிர்குண உருவமாகவும் மாயா பந்தத்தை தருபவளாகவும் பந்தமற்ற ஜீவன் முக்தியை தருபவளாகவும் அந்த பராசக்தியே விளங்குகிறாள். அந்த தேவியை நான் தியானித்து ஸ்ரீ தேவி பாகவத புராணத்தின் பகுப்பு முறைகளை முதலில் சொல்லுகின்றேன், கேளுங்கள். இவ்வாறாக சூதமுனிவர் ஸ்ரீ தேவி பாகவதத்தில் உள்ள பகுப்புகளை பற்றி கூறலாம். ஸ்ரீமத் பாகவதம் என்ற இந்த puranam மகாத்மா வியாச மகரிஷியால் இயற்றப்பட்ட பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களையும் பன்னிரண்டு ஸ்காந்தங்களாகவும் முன்னூற்று பதினெட்டு அத்தியாயங்களாகவும் இயற்றப்பட்டுள்ளது. சர்க்கம், பிரதிசர்க்கம், வம்சம், மன்மந்திரம், வம்சானுசரிதம் எனப்படும் ஐவகை இலக்கணங்களும் இப்புராணத்தில் அமைந்துள்ளன. சர்க்கம் என்றால் என்ன? நிர்குண உருவமாகவும் எங்கும் நிறைந்ததாகவும் எதிலும் வியாபித்ததாகவும் எல்லா உலகங்களுக்கும் ஆதாரமாகவும் யோக சக்தியாகவும் எந்த ஒரு சிவசக்தி அடிப்படை பொருளாக இருக்கிறதோ அந்த பராசக்தி ஒரு கூத்தினால் சாத்வீகம், ரஜசம், தமஸ்யம் என்ற மூன்று சக்திகளாக மாறி அச்சக்திகளால் சாத்வீக சக்தி மகாலட்சுமி எனவும், ராஜஸ்ய சக்தி சரஸ்வதி எனவும், தமஸ்ய சக்தி மகாகாளி எனவும் பெயர் பெறும் என்று கூறி சிருஷ்டி முதலான தொழில்களை முன்னிட்டு அந்த மூன்று சக்திகளின் திருமேனிகள் கை கொள்ளப்படும் என்று கூறி அவர்களின் தோற்றங்களை விவரிப்பது சர்க்கமாகும். பிரதிசர்க்கம் என்றால் என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களை இயக்குவதற்காக முறையே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்போரின் உற்பத்தியை கூறுவது பிரதிசர்க்கமாகும். வாம்சம் என்றால் என்ன? சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவர்களால் உற்பத்தியான இரண்யகசிபு முதலான அசுரர்களின் வம்சத்தை விவரிப்பதாகும். அப்படியானால் மன்வந்திரம் என்றால் என்ன?
ஸ்வயம்பு முதலான பதினான்கு மனுக்களுடைய மன்வந்திரங்களின் வேறுபாட்டையும் அவர்களின் கால அளவையும் விவரிப்பதாகும். சரி, வம்சானுசரித்திரம் என்றால் மேலே சொன்ன மனுக்களின் வம்ச வரலாற்றுகளை விவரித்து கூறுவதாகும். இவை ஐந்தும் புராண லட்சணங்களாகும். இவற்றை இயற்றிய வியாச முனிவர் இவையன்றி வேத சம்பந்தமாகவும் ஐந்தாவது வேதமாகவும் உள்ள மகாபாரதம் என்னும் மாபெரும் இதிகாச மகாகாவியத்தையும் இயற்றினார். அந்த இதிகாசம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கிரந்தங்களை கொண்டதாகும். இவ்வாறு சூத முனிவர் கூறியதும் சனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, எல்லாம் அறிந்த ஞானியே, யாவற்றையும் பூரணமாக தெரிந்துள்ள நீங்கள் புராணங்கள் என்பவை யாவை என்றும் எங்களுக்கு விரிவாக கூற வேண்டும். இந்த நைமிசாரண்ய வாசிகளான நாங்கள் எல்லோரும் ஒரு சமயம் கலிகாலத்தின் கொடுமைக்கு மிகவும் அஞ்சினோம். அப்போது பிரம்மதேவர் எங்களுக்கு மனோகாரமான ஒரு சக்கரத்தை கொடுத்து, நீங்கள் அனைவரும் புண்ணியத்தலம் ஒன்றை நாடி இந்த சக்கரத்தை பின்பற்றி செல்லுங்கள். எந்த இடத்தில் சிதறுண்டு விழுகிறதோ அந்த இடம்தான் புண்ணிய தலமாகும். அந்த இடத்தில் ஒருபோதும் கலிதோஷம் நெருங்காது. ஆகவே கிருதயுக காலம் வரையிலே நீங்கள் அனைவரும் அங்கேயே தவம் செய்து கொண்டிருங்கள் என்று கட்டளையிட்டார். நாங்கள் சகல தேசங்களையும் காண வேண்டும் என்கின்ற ஆவலினால் அந்த சக்கரத்தை வேகமாக பின்தொடர்ந்தோம். வெகு வேகமாக சுழன்று கொண்டே சென்ற அந்த சக்கரம் இந்த இடத்தில் சிதறுண்டு விழுந்தது. நாங்கள் அதை பார்த்தோம். அதனால்தான் இந்த வனத்திற்கு நைமிசாரண்யம் என்ற பெயர் ஏற்பட்டது. இது மிகவும் தூய்மையான இடமாகையால் இங்கு கலிதோஷம் நுழையாது. எனவே மா முனிவர்களும் மகான்களும் சித்தர்களும் நானும் இந்த வனத்தையே வாசஸ்தலமாக கொண்டோம். அன்று முதல் இங்குள்ள முனிவர்கள் யாவரும் பசுக்கள் கிடைக்காமல் மாவால் செய்த பசுக்களையும் தாவர வர்க்கங்களையும் கொண்டு யாகங்கள் செய்து வருகிறார்கள். இது போலவே கிருதயுகம் வரும் வரையில் நாங்கள் இந்த வனத்திலேயே காலம் கழிக்க வேண்டியதாக இருக்கிறது. சூத முனிவரே, எங்களது புண்ணிய பலனால்தான் நீங்கள் இந்த வனத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஆகையால் புனிதமான இந்த புராணத்தை நீங்கள் கூறி அருள வேண்டும். நீங்கள் எப்படி ஞான போதனை செய்வதில் மேதையாக திகழ்கிறீர்களோ அவ்விதமே நாங்கள் அனைவரும் கவலையாதிகளை விட்டொழித்து மன ஒற்றுமைப்பட்டு இந்த புராணத்தை கேட்க ஆர்வம் மிகுந்தவர்களாக இருக்கிறோம்.
எந்த புராணத்தில் அறம், பொருள், இன்பம் முதலான தர்மார்த்த காம போகங்களின் உயர்வு விதிமுறையாக கூறப்படுகிறதோ அத்தகைய புண்ணியமான மங்களம் வாய்ந்த புராணம் இந்த தேவி பாகவதமே ஆகும். இந்த பாகவத கதை பிரபித்த வடிவம் என்னும் இதனால் மோட்சம் சித்தியாகும் என்று வியாச முனிவர் கூறியதாக நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள். வியாச மகரிஷி கூறிய பல புராணங்களை நாங்கள் கேட்டதோடு திருப்தி அடையவில்லை, மேன்மேலும் கேட்கவே விரும்புகிறோம். எனவே எந்த பாகவதம் எல்லா வகையான பண்புகளுக்கும் குணங்களுக்கும் முக்கிய உறைவிடமாக தூய்மையாகவும் உலகமாதாவின் திருநடனம் போல் விசித்திரமாகவும் தீய அழுக்குகளை அழிவுறச் செய்வதாகவும் இஷ்ட விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு பகவதியான தேவியின் திருப்பெயருடன் இணைந்திருக்கிறதோ அந்த பாகவதத்தை கூறி அருள வேண்டும். இவ்வாறாக நைமிசாரண்ய வனத்தில் சனகாதி முனிவர்கள் சூத முனிவரிடம் ஸ்ரீ தேவி பாகவதத்தை பற்றி கூற வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு சூத முனிவர் என்னென்ன புராணங்கள் இருக்கின்றன, அதில் எத்தனாயிரம் கிரந்தங்கள் இருக்கின்றன, அதில் தேவி பாகவதம் எத்தனாவது புராணமாக இருக்கிறது என்பதனை பற்றி தொடர்ந்து கூறலானார். இதை பற்றி அடுத்த பகுதியில் காண்போம். வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.